நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு பதினோரு மாத பென்ஷன் வங்கி கணக்கில் செலுத்தும் தேதி அதிரடி மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, குறிப்பாக எந்தெந்த பென்ஷன்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வருடம் முழுவதும் பென்ஷன் தொகை பெறுவதில் வந்து என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, அல்லது குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு மட்டும் பென்ஷன் பணம் வங்கி கணக்கில் செலுத்தக்கூடிய நடைமுறையில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, என்ன காரணத்திற்காக இந்த பதினோரு மாத பென்ஷன் மட்டும் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, மீதம் இருக்கக்கூடிய ஒரு மாதம் பன்னிரெண்டாவது மாதத்தினுடைய சம்பளம் குறிப்பிடப்பட்டுள்ள எந்த மாதத்திற்கான சம்பளம் வந்து வழங்குவதில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக எந்தெந்த பென்ஷன்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான கூடுதல் சலுகைகளை பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றிய கூடுதல் விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதந்தோறும் ஓய்வூதியம் பென்ஷன் வழங்கக்கூடிய தேதிகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக அதற்கான அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்களின் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகைகள் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும், இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் கால காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார்கள் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. இதன் மூலமாக வந்து இந்த அறிவிப்பின் உத்தரவின் அடிப்படையில் வந்து ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதியமைச்சகம் இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கு. இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர் வங்கி கணக்கில் வந்து பென்ஷன் தொகை வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பாருங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.